மாமா மாமா
என்னடா
அதெல்லாம் சொல்லிட்டு பாரு, அங்க பாரு, என்ன பாரு.
நல்ல மூமெண்ட்ல போய்ங்கிற நேரத்துக்கு மாமானுவ
மாமா, உங்களை தாங்க,
என்னையா சொன்னா?
உங்களை தாங்க.
என்னையா மாமானு கூட்டா?
ஆமாங்க.
என்னையா மாமானு? ஐயோ என் பட்டு குட்டி உன்னை போய் அடிச்சுட்டு அடி குழந்தை. மாமானு முதலே சொல்லிருக்க கூடாதா?
I love you மாமா.
I do love you.
மாமா, உங்களை பார்க்கும்போது எனக்கு காதல் ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
ஆமா. என்ன தெரியுமா, இவ்வளவு நேரம் உங்களை எதுக்காக தெரியுமா வெறுத்தேன்?
என்ன டிசின் டோர் லாக்
அதான் வெறுக்கிற மாதிரி நடிச்சேன்.
நடிச்சியா? வலே வலே வலே.
ஆமாங்க.
இல்ல கேட்டா ஏன் உச்சு பேசுற? ஏய்
அம்மா, உங்களை பார்த்தாலே பயமா இருக்குதுங்க.
பயங்கார மாட்ட கம்முனு. ஏய் யார் நீ? உன் பெயர் என்ன?
இந்த ஊரு பண்டியார் பொண்ணு, என் பேர் தான் தனபாக்கியம்.
ஓ பள்ளியார் மகன் தனபாக்கி நீதானா?
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர். என்ன வாய் மணிபா சட்டை திறந்து மூட்டு வேற கேட்டா சும்மா அதிருதுல.
கராத்தா மாஸ்டர் பேர் இல்லையா? குறிக்கார மாதிரியே இருக்கிறீங்களே.
இல்லம்மா பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறவன். யாரு பார்த்து குடிக்கார? ஏய் ஆத்தக்கரையில ஒரு நாட்டு இளவரசி பார்க்காம அடிச்சிருக்கீங்க.
என்னங்க?
அந்த இடத்துல காவல்கார மாணிக்க கராத்தா மாஸ்டர் சொல்லி உனக்கு கொஞ்சமும் பயம் இல்லாம. நானு திருட்டு பையன்,
ஐயோ நான் சொல்லலைங்க, நான் போய் சொல்லுவேனா?
நானு குடிகாரன், குடிச்சிட்டு கண்ட இடத்துல வீட்டு கிடப்பேன்.
ஐயோ நான் சொல்லல. என்னங்க நான் சொல்லலைங்க,
ஏய் என்ன டபுள் டக்கர் மாரி மாத்தி மாத்தி பேசுகிறா?
நான் சொல்லலைங்கன்னு சொல்ல வந்தீங்க.
சொல்லலைங்கண்ணே. ஏன் ஓட்டா மாற மாத்தி மாத்தி பேசக்கூடாது.
ஏன்னா
குடிகார சரிதானா?
சரிங்க.
நான் குடிகார பையன் குடிச்சிட்டு வாந்தி எடுத்துக்கின்னு படுத்துக்கு வந்தேன் தேவிகாபுரத்துல.
ம்,
நாலு நாய் வந்து நக்கிங்க அந்த.
அந்த வழியா போயிருப்பேன்.
யாரு
ஐயோ
யாரு போயிருப்ப?
நானும் போயிருப்பேன்னு சொல்ல வந்தீங்க.
நீ போயிருப்ப, என்ன பார்த்திருப்ப.
ஆமா.
நான் திருட்டு பையன்,
ஐயோ நான் சொல்லணுங்க, உங்களுக்கு போய் அது மாதிரி சொல்லுவேனா நானு?
நான் கோழி திருடன்.
ஐயோ நான் சொல்லணுங்க.
அது என்ன அது கையில?
ஸ்டைலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஸ்டைல்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல்ல தான் சாவ போறீங்க நீங்க.
இருபத்தி நாலு. நாங்களா?
ஆமா, பொம்பளைனா அடக்கொடக்கமா புடவை கட்டினா முந்தாணி எடுத்து இப்படி சுத்தி இடுப்புல சொருகணும். பஸ் விட்டு இறங்கி போகும்போது இந்த முந்தாணி கீழே விட்டுட்டு வாடு நடந்து போவேன். இந்த முந்தாணி வந்து காத்துல அலப்பாச்சிக்கின்னு போகும். பின்னால நாலு கட்ட பசங்க வருவானுங்க. நீ என்ன பண்ணுவ? காத்துல முந்தாணி அலப்பாயுது அப்படின்னு முந்தாணி இப்படி சேர்த்து சேர்த்து குடிப்பேன். பின்னால வரவன் என்ன நினைப்பா? இந்த பொண்ணு நம்ம நாலு பேரு பின்னாலேயே வர சொல்றோம் அப்படின்ட்டு பின்னாலே வந்து அழுக்கா தூக்கும் போது என்ன பண்ணிடுவான். அப்புறம் ஆம்பளை தான் தப்பு பண்ணா அப்படின்னு ஆம்பளை மேல கேஸ் கொடுக்குறது.
எனக்கு இது பேஷனுங்க, பேஷன்.
ஆ பேசுன டபரெல்லாம் இன்னைக்கு கீஞ்சிடும். எடுத்து சொரு வாத்தா, நீ சொருறியா நான் சொருவா?
சரிங்க. ஐயோ நானே சொல்றேங்க.
அதான் ரைட்டு. இப்பதான் லைனுக்கு வர்ற.
சிரிக்காதீங்க.
இப்போ போன மியூசிக் கேட்டு கேட்டு வாங்க தவறு முன்னாண்ட. ஏய் நான் அடி கோயித்துடா.
என்னங்க? ஐயோ நான் சொல்லலைங்க.
தொடிக்காத தொடிக்காத, தொச்சா என் கட்டிக்காவாத. ஏன் தொடிக்கிற? ஏன் நீ தொடிக்கிற?
வலிக்குதுங்க.
காலையில நோட் நோட்டா தருவாங்க, வாங்கி அது மேல வை. பணம் சும்மா வருமாடி பாப்பா, பணம் சும்மா வருமா?
மெதுவாடிங்க, மெதுவாடி.
ஆ குறையா கொடுத்த வாங்கி மாறியா?
ஆஹா
கணக்கு கேப்ப இல்ல, பத்து ரூபாய் குறைச்சா. நானு கத்திரிக்காய் திருடா, நேரா நில்லு.
எனக்கு நான் சொல்லலைங்க, நான் சொல்லலைங்க,
நானு கொத்தரை திருடா, நானு அவரை காத்துறடா, நானு பூச்சணி காத்துறடா, நானு முருங்கை காத்துறடா. அவங்க அவங்க அரைப்பார்த்துட்டு வெக்கி வரையாது, கைனியாண்ட போட முடியாது, வண்டி வரல அப்படின்ட்டு கைனிலேயே வெக்க போர் போட்டு வச்சுக்கிறாங்க. யார் கைனியானா வெக்கு போர் காலியானா என் வீட்டான் தானே வந்து நிற்பாங்க. வெக்கு போர் திருடன்னு சொல்லாமா?
நான் சொல்லலைங்க.
யார் நீ இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஒப்ப சின்ன மேல தூங்கும் போது உங்க அப்பா கர்ண கையாடி நான் தாண்டேன்.
என்னங்க? ஐயோ அத போய் நான் சொல்லுவேன்னா?
உங்க அப்பன் கர்ண கைங்க தான் கார்த்து நினைக்க காரி மூஞ்சி கராசி வந்துட்டுன்னு என்னை பார்த்து சொல்லலாமா?
ஐயோ நான் சொல்லலைங்க, சொல்லல.
சொல்லலாமா? ஏய் தலபாச்சம், நீ பேசியது மாபெரும் தவறு.
சொல்லுங்க. ஏ
இந்த தவறுக்கு என்ன இது மறுபடியும் எடுத்து விடுற?
சரிங்க சரி.
ஆவாத வேலைலாம் செய்யக்கூடாது சேத்தானா, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
ஆ
ஆ நீ செய்தது மாபெரும் தவறு.
ஆமா.
இந்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்ன தண்டனை? எனக்கு எது கொடுத்தாலும் செய்யறேங்க நான் தண்டனை.
செய்யறதுக்கு கீழே உக்கார்ற அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது, சரியா?
சரிங்க.
ஆ இந்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்ன தண்டனை சொல்லுங்க சீக்கிரமா.
என்னை கட்டி வச்சு ஒரே ஒரு முத்தம் விடணும்.
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும். அந்த ஜாட்டியால நாலு அடி கூட அடிச்சு நான் சந்தோஷமா வாங்கி போறேன்.
ஏண்டியா என்ன மாதிரி ஆள்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
உன் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கல. நல்லா மூஞ்சி பார்த்தியா?
ஏன்
நல்லா புது வீடுக்கு பூசணிக்காய் கட்டினா மாதிரி இருக்கிற பாரு. நல்லா கத்திரிக்காய் கால் மாச்சா மாதிரி இருக்குது.
புது விடுக்க
உனக்கு முத்தம் வேற கேக்குதா? ஏ காரி முடிஞ்சவனே நீ தாண்டா, நீ தான்.
ஒரே ஒரு முத்தம். யாரு காரி முஞ்சுவேன்? எத்தனை சொல்லி போ, என் காட்டில சூடு சோதனையே கிடையாது.
ஐயய்ய ஏ நாய, ஏ ஏ கைதே, ஏ பொறம்போக்கே,
நான் ஏன் சொல்லு, நான் உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன். கைதை சொல்லு, நான் கவலையே பட மாட்டேன். புறம்போக்கு சொல்லு, நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன்.
ஏடா ஏத்துக்கால போட.
வச்சுக்க வச்சுக்கல எப்படியா பையன் கூட சொல்லு, அதுக்கு முன்ன ஒரு முத்தம் கொடுத்துட்டு சொல்லு.
ஏ ஒரு பொம்பளை இவ்வளோ கேள்வி கேட்கற உனக்கு வெக்கம் மானம் சூடு சுவரணம் உன் ஜென்மத்துல இருக்குதா இல்லையா?
அதான் இல்லைன்னு சொல்லிட்டேனடி.
நல்லா மூஞ்சி பாத்தியா? ஏய் போடா, வந்து போய் பாத்துக்க போடா.
ஆ வந்த வழி பார்த்து போடா போடா.
முடியாது முடியாது.
என்னது?
ஒரு பெண்ணு பார்த்து கட்டி அடிச்சு முத்தம் கேக்குறிய என்ன?
ஏய் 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 மென்டலியா, ஏய் லூசா, அடி பைத்தியக்காசியா, என்ன கேட்டுக்கிறேன் நானு?
ஐயா ஆ ஆ
ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன், என்னத்துக்கு வந்து நீட்டு வசனம் பேசிக்கிற? ஒரு முத்து குத்தா நான் அப்படி போக போறேன், நீ அப்படி போக போற, எவ்வளவு நேரம் ஆகும்? ஒப்பு முட்டு சொத்தி அடி எழுதி காட்டேன் நானு. ஒரே ஒரு கிஸ்
வாய் மூடியா போதேன்.
ஊபைக்கா.
யோ, ஒரு பெண்ணை பார்த்தா தாயாவும் தங்கையாகவும் நினைக்கணும்.
பார்க்க பெண்களா தாயாக தங்கையாக நினைத்தா எனக்கென வருவது யார்? உனக்கேத்த ராஜா நான் தான், எனக்கேத்த ரோஜா நீ தான். வாடியோ தெரிஞ்சாதான் கேள.
நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்திருப்பியா?
நானும் நாலு அக்கா தங்கச்சி ஆண்ட போனவன் தாண்டி.
நீ போயிருப்பனாப்பா?
சி
தெரியும், உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ போயிருப்ப.
ஏ பிறந்தவன் தான்.
யோ, நீ என்னதான் சொன்னாலும் சரி, உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க முடியாது, போறேன்.
கட்டி பிடித்து முத்து தர.
முடியாது.
என்னை காதலிக்க காதலிக்க
முடியாது. எனக்கு காதலிக்கவும் தெரியாது, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கவும் தெரியாது.
காதலிக்க முடியாது.
முடியாது.
வட்டி முண்டா பயமொழி தெரியுமா உனக்கு?
என்ன பழமொழியா?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டினா சட்டை, மரத்தை வெட்டினா கட்டை, ஆனா காதலிக்க தெரியாதவன்.
முடியாதியா? முடியாது.
ஏய், நாலு அடிக்கல தண்ணி வரும், அது மணல் பூமி.
என்ன
நாற்பது அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்காட்டு பூமி. ஆனா நீ பாரு, வாத்தா வைக்கிறது உனக்கு தோட்டா
தண்ணி வராதியா? தண்ணி வராது.
பத்து கட்டி சேர்த்து போட்டா வருது.
யோ போயா,
தோட்டா தோட்டா வைக்கிறதுன்னு தெரியாதா? தண்ணி எத்தனை காலத்துல வரும்னு நீரோட்டம் பார்த்தானே வைக்கிறோம் நாங்க.
யோ போயா. சரி, இப்ப என்ன?
ஆ வர வர முடியாதா?
முடியாது முடியாது. ஆஹா,
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! உன் அழகை இன்னை இன்றைக்கெல்லாம் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். பட்டான் வேணி, அடடடடா, பட்டானே சிரிக்கும். ஒரே ஒரு முத்தம் தர முடியாதா?
முடியாதியா? ஆஹா, No no.
ஆட்டி ஆட்டி பார்த்தா காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சேர்த்தனக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆட்குயிலே.
ஆடி மாதம் காதலிக்க வாடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே,
ஆட்டி ஆட்டி பார்த்தா காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சேர்த்தனக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆடுல. ஐயா,
மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே.
பாய் விரித்து தண்ணி வச்சு கட்டி குடித்து கூச்ச விட்டு நாளைக்கு
ஈத்த மாதம் பாய விரிச்சு இளநீ வச்சு தண்ணி குடிச்சு கூச்சம் வச்சு கையறைக்க நீ பேச நான் பேச அம்மா.
பாய் விரித்து தண்ணி வச்சு கட்டி குடித்து கூச்ச விட்டு நாளைக்கு நான் பேச நீ பேச கண்ணு. மாமக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தாய்,
மாமங்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வைத்தா என்ன,
மாமக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தாய்.
மூச்சு வாங்க வைத்தா என்ன.
அக்கா கேட்டம்மா பொண்ணு மாமன் கொஞ்சம் மத்தாப்பே.
ஆடி மாதம் ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண் குயிலே.
அடி அம்மா அம்மா, அடி அம்மா அம்மா, அடி
எம்மா எம்மா எம்மாமா எம்மா எம்மா எம்மாமா எம்மா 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 எம்மா. ஆடி மாதம் காதலிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே அடி நானே ஆண் குயிலே.
ஏய், கடைசி முறையா கேட்கிற, கண்டுபிடிச்சு முத்தம் தர முடியுமா முடியாதா?
யோ, நீ என்னதான் ஆடினாலும் பாடினாலும் சரியாது, உனக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க முடியாது. போடா
போடா. என்ன
போடா
போடா? எந்த மாடல் சொல்லு சொல்லு.
போடா போடா போடா.
போடா போடா. ஏய், சரி என்று சொல்லிவிட்டால் இருவருக்கும் பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன என்ன
பஞ்சனையிலே முள்ளிருக்கும் ரோஜாக்களை தூவி வைத்திருந்தால் உன் பொன்னான மேனியில் தைக்கும் என்று முள்ளில்லாத ரோஜாக்களை தூவி வைத்திரு. வாழி வாழ வாழியா
போயா, கொடுக்க முடியாது. எவ்வளவு வாட்டி சொல்லுவாங்க உனக்கு?
தர முடியாதா?
ஆஹா
அடக்கடிக்கு போதும், அலக்குறாயம் போதும்,
எப்போதும் அழைக்கிறாய்
அடக்கடிக்கு போதும், அலக்குறாயம் போதும்.
அழைக்கிறாய் எப்போதும்
தர
மாமா மாமா
என்னடா
அதெல்லாம் சொல்லுது பாடுறா, அங்க பாடுறானா என்னடா பாக்குற?
நல்ல மூமெண்ட்ல போய்ங்கிற நேரத்துக்கு மாமானுவ
மாமா, உங்களை தாங்க,
என்னையா சொன்னா?
உங்களை தாங்க.
என்னையா மாமானு கூட்டா?
ஆமாங்க.
என்னையா மாமானு? ஐயோ என் பாட்டு குட்டி ஒண்ணு போய் அச்சிட்டு அடி குழந்தை.
ஐயோ,
மாமானு முதலே சொல்லிருக்க கூடாதா?
I love you மாமா.
I do love you.
மாமா, உங்களை பார்க்கும்போது எனக்கு காதல் ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
ஆமா. என்ன தெரியுமா, இவ்வளவு நேரம் உங்களை எதுக்காக தெரியுமா வெறுத்தேன்?
என்ன டிசின் டோர்லாம் அதெல்லாம் சரி பண்ண. காக்கா வந்து கொத்தாது.
என்னது காக்கா கொத்தத்துக்கு என்ன இது?
ஆமா வா, எங்க இருக்குது வார பண்றியா?
மாமா மாமா, ஓ
ஆ பீர் வாங்கி தருவா குருவா, அதை போட்டு டைட் பண்ணோம்.
நேத்து கேஸ் குரு. ஐயா, ஒரிஜினல் இது.
ஆ பாரு.
ஓ, மொத்தமே ஒரிஜினல்.
ஐயோ, நீங்களாம் சுத்தமான லேடிஸா?
ஆமா, எங்களை பார்த்த மாதிரி நான் லேடிஸ் மாதிரி தெரியலையா?
ஐயோ என் பட்டு குஞ்சுரம், என் செல்லம், என் பல்லு.
ஐயே,
வா. ஆ
என்னங்க உங்களை பார்க்கும்போது எனக்கு காதல் ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
ஆமா.
எப்படி?
இவ்வளவு நேரம் எதுக்கு தெரியுமா உங்களை வெறுத்தேன்?
ஏன்
ஒரு தெருல போற ஆடவனை பார்த்து காதல் ஆசை வந்து விட்டு பாக்குறவங்கள என்ன தவறா நினைக்க மாட்டாங்க.
என்னாச்சே அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
ஆமா, அதனாலதான் வெறுக்கிற மாதிரி நடிச்சேன்.
பட்டுன்னு காதல் சொல்லிட்டாளேன்னு நடிச்சியா? வலே வலே வலே.
ஆமாங்க. எனக்கு உங்களை பார்க்கும் பொழுது எனக்கும் ஆசை ஆசையா இருக்குதுங்க.
ஆ அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
கண்ணதாசக்காரே கூடி வேற சொல்லிக்கிட்டு கூடி மச்சான போல்
ஓஹோ,
ரசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை கொடி நாதனை போல் பாட போறேன்டா,
வேற சொல்லி
உன்னை கொடி நாதனை போல் பாட போறேன்டா.
கண்ணாடி கோப்பையிலே கண்ண மூடி நீ ஓடி போக போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான்.
கண்ணதாசக்கார கூடி கரக்குடி ஊத்தி கூடி குன்னக்குடி நாதனை போல் பாட போறடா.
ஆமா,
இல்லையோ இல்லையோ சாமி மகன் தானே.
கோயிந்தா கோவிந்தா.
பொண்டாட்டி இல்லையே இல்லையே இல்லையனோ இல்லையனோ தானே இல்லையோ இல்லையனோ சாமி மகன் தானே.
அதே
இயக்குனராரு அவ பாரு புலம்புறாரு அடிக்க போதை இல்லையே ஊரத்தான பாரு.
நேரம் ஆகுது.
கண்ணதாசக்கார.